அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் மீது நல்லெண்ணமுடையவனாக ஒரு மனிதன் வாழ்வது என்றால் அது எப்படி என்பதை இமாம் அவர்கள் அழகான ஒரு வார்த்தையின் மூலமாக விளக்கினார்கள். இது இன்றைய எமது ஹுத்பாவினுடைய சாரம்சம். எனவே அதை சரியான முறையில் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். இமாம் அவர்கள் சொன்னார்கள், வஹுஸ்னுல் வன்னி பில்லா, அல்லாவை ஒரு மனிதன் நல்ல முறையில் எண்ணம் கொள்வது, நல்லெண்ணம் அல்லாஹ் மீது கொள்வது என்பது என்ன? ஐயதுன்னல் அபுத் அன்னல்லாஹ ராஹிமுஹு வ ஃபாரிஜுன் ஹம்மஹு வ காஷிஃபுன் கம்மஹு. அல்லாஹ் அருள் செய்வான், அல்லாஹ் தனக்கு அருள் செய்வான் என்ற அந்த நல்லெண்ணம் அவருடைய உள்ளத்தில் எப்போதும் இருந்து கொண்டிருக்கும். தனது கஷ்டங்களை துன்பங்களை அல்லாஹ் போக்கி வைப்பான் என்ற அந்த மன உறுதி அவருடைய உள்ளத்தில் என்றும் இருக்கும். இதுவெல்லாம் அல்லாஹ்வினுடைய கருணையில் ஆசை வைத்தவராகவும் அல்லாஹ்வினுடைய மன்னிப்பில் ஆதரவு கொண்டவராகவும் எதை அல்லாஹ் மூமின்களுக்கு வாக்களித்திருக்கிறானோ அந்த அந்த வாக்கை எதிர்பார்த்தவராகவும் அவர் வாழக்கூடியவராக இருப்பார். இதுதான் அல்லாஹ் மீது ஒரு மனிதன் நல்லெண்ணம் கொண்டு வாழ்வது என்பதற்குரிய அடையாளம். அல்லாஹ் தனக்கு அருள் செய்வான் என்ற அந்த அந்த மன உறுதி, அந்த ஆசை, அந்த தேற்றம் அந்த மனிதரிடம் இருக்கும். சகோதரர்களே, அடியான் எவ்வளவுதான் பாவம் செய்தாலும், எந்த அளவுக்கு ஹதீஸில் வருவது, நபி அவங்க சொல்கிறாங்க, லவ் பலகத் துனூபுக அனான சமா, அடியானே உன் பாவங்கள் வானத்தை முட்டும் அளவு இருந்தாலும். சகோதரர்களே, வானத்தை முற்ற அளவுக்குன்னு சொன்னால் சும்மா யோசிச்சு பாருங்க. சொல்கிற ஆள் வந்து நபி. இந்த கவிஞர்கள் கவிதைக்கு பொய்யழகுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அங்கு ஒரு மனம், அங்கு ஒரு மரம் இருந்தது, வானத்தை முட்டும் அளவு அதன் உயரம்டா. இது சும்மா கற்பனையாக சொல்கிறது, வானத்தை முற்ற அளவுக்கு உலகத்தில் எங்கேயும் மரம் இல்லை. ஏன்னா இருந்தாலும் கவிதையில் அப்படி ஜோடிச்சு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இது சொல்லப்பட்டது கவிதை அல்ல, இது அல்லாட ரசூல் சொல்கிறாங்க, லவ் பலகத்து துனூபுக அனான சமா, வானத்தை முட்டும் அளவுக்கு உன்னுடைய பாவம் இருந்தாலும் அப்படின்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, ஏதாவது ஒரு பாவத்தை இந்த மனிதன் விட்டிருப்பானா? விட்டிருக்க மாட்டான். எல்லா பாவத்தையும் செஞ்சு பிடிச்சிப்பான். அதனால தான் வானம் முட்டும் அளவுக்கு நீ பாவம் செய்தால்னு சொல்கிறாங்க. அவ்வளவு நிறைய பாவம் சொன்னாங்க. அல்லாவுக்கு இணை வைக்காதவனாக நீ அவனை சந்தித்தால் அவன் உன் பாவங்களை பொருட்படுத்த மாட்டான், உன்னை மன்னித்திடுவான். சகோதரர்களை, இவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் நீங்கள் அல்லாவுக்கு இணை வைக்காமல் வாழ்ந்தால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னித்து என்ன செய்யலாம், உங்களுக்கு சொர்க்க பாக்கியத்தை தரலாம். இப்போ இந்த ஹதீஸ் வந்து எங்களுக்கு பாவத்தை தூண்ட வரல. இப்போ யாரும் அப்படி விளக்கம் எடுத்துடக்கூடாது, அப்போ நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி வேண்டியதை செய்கிறதுக்கு இல்லை. அந்த ஹதீஸ் அப்படி சொல்லலை. ஏண்டா அந்த அர்த்தம் இந்த ஹதீஸுக்கு இருக்குமானால் குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் உள்ள நிறைய செய்திகளை வந்து நாங்கள் கணக்கெடுக்காமல் விடுற வேலை வரும். ஏன்? பாவத்தை எச்சரித்து எத்தனை குர்ஆன் வசனங்கள் தான் வந்திருக்கிறது, பாவத்தை எச்சரித்து எத்தனை ஹதீஸ்கள் தான் வந்திருக்கிறது. நபி அவங்க சொல்கிறாங்க, இஜ்தனிபு அஸ்ஸப அல் மூபிகாத், உங்களை அழித்தொழிக்கக்கூடிய ஏழு பாவங்களை தவிர்ந்து கொள்ளுங்கள். உங்களை அழித்தொழிக்கக்கூடிய ஏழு பாவங்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், விலகிக் கொள்ளுங்கள். பார்த்தீங்களா, உங்களை அழிச்சிரும்னு சொல்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, சூனியம், அனாதைகளுடைய சொத்தை சாப்பிடுவது, வட்டியை சாப்பிடுவது, போர்க்களத்தில் புறமுதுக்கி காட்டி ஓடுவது, ஒரு பெண்ணின் மீது அநியாயமாக பழி சுமத்துவது, இப்படி பல பாவங்கள் என்ன செய்கிறாங்க சொல்லி இவைகளை நீங்கள் தவிர்ந்துக்கோங்க. அதே போல் குர்ஆன் எத்தனை எச்சரிக்கை தான். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? யார் தவிர்ந்து கொள்ளவில்லையோ, ஒமை யஅஸில்லாஹ வ ரசூலா, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படாதவர்களை யுத்ஹிலு நாரன், நரகில் நுழைவிப்பான், ஹாலிதன் ஃபீஹா, அவன் என்றும் அந்த நரகத்தில் தங்கியிருப்பான். இதெல்லாம் எச்சரிக்கை. இது உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு ஆயத்துக்களை நான் சொல்கிறேன். நிறைய வசனங்கள் என்ன எச்சரித்து வந்திருக்கிறது, நிறைய ஹதீஸ்கள் பாவத்தை எச்சரித்து வந்திருக்கிறது. அப்ப எனவே வானம் முட்டும் அளவுக்கு நீ பாவம் செய்தாலும் என்று சொன்னால் நிறைய பாவம் செய்யுங்கன்ற அர்த்தம் இல்லை அதுக்கு. அல்லாஹ்வுடைய கருணை அவ்வளவு விசாலமானது. அல்லாஹ் இணை வைக்காமல் ஒரு அடியான் வாழ்ந்து மரணித்தால் அவன் நாடினால் அவனுடைய பாவத்தை என்ன செய்யலாம், அவன் மன்னிக்கலாம். ஏன்? அவனுக்கு ஆகவும் வெறுப்பானது அதுதான். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதுதான் மிக பயங்கரமான ஒரு குற்றம் அல்லா இடத்துல. அதை தவிர உள்ள எதுவுமே அந்த அளவுக்கு பயங்கரமானது அல்ல. அல்லாஹ் விரும்பினால் மன்னிப்பான். சகோதரர்களே, நூறு கொலை செய்த ஒரு மனிதனுடைய வரலாறு ஹதீஸில் வந்திருக்குது. நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க அதை. நபி அவங்க சொல்கிறாங்க, முன்னொரு காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார், தொண்ணூற்றி ஒம்பது கொலைகளை செய்தார். சும்மா யோசிச்சு பாருங்க, தொண்ணூற்றி ஒம்பது கொலைண்டா லேசான வேலையாது. ஏன்னா இப்போ இந்த காலத்தில் ஒரு பொம்மை போட்டால் ஆயிரக்கணக்கில் போகிற கேஸ். அன்றைக்கு அப்படி இல்லை. அன்றைக்கு ஒரு கொலை செய்கிறேன்றாலும் அதுக்கு என்ன செய்யணும், பெரிய முயற்சி செய்யணும். அப்போ தொண்ணூற்றி ஒம்பது கொலைகளை செய்த மனிதனுக்கு அந்த தொண்ணூற்றி ஒம்போதாவது கொலைக்கு பிறகு தான் மனம் என்ன செய்யுது, வருந்துது. அதுக்கு முன்னால் கணக்கில்லாமல் தான் இருந்திக்கா. தொண்ணூற்றி ஒம்பது கொலையை செய்த பிறகு தான் அவனுக்கு யோசனை வருவது, அல்லாஹ் என்னை மன்னிப்பே மன்னிப்பானா, தொண்ணூற்றி ஒம்பது கொலைகளை செய்து விட்டேனே என்று சொல்லி என்ன செய்கிறாரு, அந்த ஊரில் உள்ள ஒரு வணக்கசாலியிடம் செல்கிறார். போய் கேட்கிறாரு, தொண்ணூத்தொம்போது கொலை செஞ்சுட்டேன், அல்லாஹ் என்னை மன்னிப்பானா? இவர் தொண்ணூற்றி ஒம்போதுன்றோடனே அவருக்கு டெம்பரேச்சர் ஏறிட்டு இல்லைங்களா? ஆ, அந்த வணக்கசாலிக்கு அவருக்கு கோபம் வந்துட்டு, அட பாவி, தொண்ணூற்றி ஒம்பது கொலையா, ஆ, அல்லாஹ்வுடைய மன்னிக்கவே மாட்டான்னு சொன்னத்தோட இவர் ஏற்கனவே தொண்ணூத்தொம்பது கொலை செஞ்சேன்ற டென்ஷனான ஆளாக தானே இருப்பான், யோசிப்பாருங்க. இவனுக்கு வந்த கோபத்தில் அவரையும் என்ன செய்தான், வெட்டி விட்டான். நபி அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஃபகம்மல பிஹி மிஆண்டாங்க, அதை செய்து நூறை பூரணப்படுத்தி விட்டான். செஞ்சரி அடிச்சிட்டான், முடிச்சு. சரியா? நூறாவது கொலையும் நடந்து விட்டது. இப்பையும் அவனுக்கு மனசு பிறகு திரும்பவும் என்ன செய்கின்றது, வருத்தம். அப்போ திரும்ப ஊரில் இருந்த ஒரு அறிஞரிடம் சென்றாராம். அறிஞரிடம் சென்று போய் இப்படித்தான் நூறு கொலை செய்து விட்டேன், அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்று கேட்டபோது அவர் என்ன சொன்னார், அல்லாஹ் உன்னை மன்னிக்கிறதுக்கு என்ன தடை, அல்லாஹ்வுடைய கருணை ரொம்ப விசாலமானது, அல்லாஹ்வுடைய அருள் மிகவும் விசாலமானது. சகோதரர்களை, இந்த உலகத்தில் நபி அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய கருணை சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நூறு மடங்கு. அல்லாஹ் அதை நூறு மடங்காக பிரித்து வச்சுக்கானாம். சரியா? அந்த நூறு மடங்குல ஒரு மடங்கு தான் இந்த முழு உலகத்திலையும் ஃபங்க்ஷன் ஆகி கொண்டிருக்குது. நூற்றுல ஒன்று. அப்போ ஒன்றே இவ்வளோ பயங்கரமாக இருந்தால் தொண்ணூற்றி ஒம்பது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த தொண்ணூற்றி ஒம்போதை மறுமைக்காக வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ நூற்றுல ஒன்று தான் இந்த உலகத்தில் மனிதன் மனிதனுக்கு காட்டக்கூடிய கருணை, மனிதன் மிருகத்துக்கு காட்டக்கூடிய கருணை, மிருகம் மிருகத்துக்கு காட்டக்கூடிய கருணை எல்லாம் இந்த ஒன்றுக்குள்ளே தான் அடங்கும். இல்லைங்கச்சா? தொண்ணூற்றி ஒம்பது எங்கே அல்லாஹ் வச்சுக்கிறான் சொன்னாங்க, அதை ஆகிரத்தில் வைத்திருக்கிறான். அப்போ சும்மா யோசிச்சு பாருங்க, இந்த ஒன்றே இவ்வளவு பெருசாக இருந்தால் தொண்ணூற்றி ஒம்பது எப்படி இருக்கும், அப்போ மறுமை வாழ்வு எப்படி இருக்கும்? அப்போ நூறு கொலை செய்த அந்த மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய அருளை விட்டு உன்னை தடுப்பதற்கு எது தடை என்று கேட்ட நேரத்தில் மனசில் அவருக்கு என்ன ஒரு ஆறுதல். சகோதரர்களை, இந்த ஹதீஸ் ஒரு முக்கியமான ஒரு பாடத்தை எங்களுக்கு சொல்லித் தருவது. மார்க்க விளக்கங்களை மார்க்கத்தை படித்தவர்களிடம் கேளுங்கள், மார்க்க விளக்கங்களை மார்க்கத்தை படித்தவர்களிடம் கேளுங்கள். மார்க்கத்தை படிக்காதவர்களிடம் மார்க்க விளக்கம் கேட்டு போனீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற மார்க்கத்தையும் குழப்பி போட்டுருவான் அவன். எனக்குச்சா? இப்போ மார்க்கத்தை படித்தவர்கள் யார் சகோதரர்களே? குர்ஆனை ஹதீஸை படித்தவங்க தான் மார்க்கத்தை படித்தவங்க. குர்ஆனை ஹதீஸை படிக்கிறதுக்கு குர்ஆன் ஹதீஸினுடைய மொழியை முதல்ல படிக்கணும். விளங்கிச்சா? அதுக்கு பிறகு குர்ஆன் ஹதீஸ் அதனுடைய விளக்க நூல்கள், ஹதீஸ் நூல்கள், இதை மார்க்க அறிஞர்களிடம் போய் படித்தவர்களாக இருக்க வேண்டும். இவங்க தான் மார்க்கத்தை படித்தாக்கள். விளங்கிச்சா? அப்படி இல்லாமல் மார்க்கத்தை படித்ததாக ஒருவர் தன்னை சொன்னால் முதலாவது எந்த உலமாக்களிடம் நீங்கள் படிச்சீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கலாம் அவர்கிட்ட. நீங்கள் படித்த உங்களோட டீ நீங்கள் உங்களுக்கு படிச்சிருந்த டீச்சர்ஸ் மாதிரி யார், உங்களுக்கு படித்து தந்த உலமாக்கள் யார், விளங்கிச்சா? அப்போ அவங்கள கேட்டால் அவர் படித்தவரா இல்லையான்றது என்ன செஞ்சிடும், விளங்கிரும். சிலாக்கள் மார்க்கம் படிக்கிறாங்க எப்படி தெரியுமா? பயானில். இப்போ எந்த பயானில் இருந்தாச்சு சொல்கிற நாலு விஷயத்தை இந்த காதில் எடுக்கிறது, நாலு உள்ளே போகிறது நேரம் அதுலேயும் என்ன ரெண்டு மூணு கலந்து தான் உள்ளுக்க போகும். அதுக்கு பிறகு இப்படி கலெக்ஷன் ஆகிறத சேர்த்து கொண்டு அதுக்கு பிறகு இவர் எழுப்பி Bayan செய்கிறாரு. எங்கேயோ உள்ள ஹதீஸ் ஒன்று இன்னொரு ஹதீஸோடு ஜாயின் பண்ணி இப்படி நிறைய ஆபத்து நடக்கிறத பார்க்குறோம் சகோதரர்களே. காரணம் என்னென்னா அந்த முறையாக மார்க்கத்தை படிக்காதவர்கள். அப்போ எனவே மார்க்கத்தை படித்தவர்களிடம் நாம் மார்க்கம் கேட்க வேண்டும் என்பதற்கு இந்த ஹதீஸ் எங்களுக்கு ஒரு ஆதாரம். பார்த்தீங்களா, ஒரு வணக்கசாலி என்றால் அவர் ஒரு நல்ல மனிதர் தானே. வணக்கசாலி என்றவர் கெட்டவர் அல்ல, அவர் ஒரு நல்ல மனிதர். இருந்தாலும் அவரிடம் மார்க்க விளக்கம் இல்லை. அப்போ தொண்ணூத்தொம்போது கொலையை செஞ்சு போட்டு அவர்கிட்ட கேள்வி கேட்ட நேரத்தில் நூறாவது கொலைக்கு காரணமாக ஆயிட்டார் அவர். அவர் கொடுத்த விளக்கத்தில் என்னாச்சு, நூறாவது கொலை நடப்பதற்கு காரணமாகி விட்டது. இப்போ இந்த அறிஞரிடம் கேட்ட நேரத்தில் இவர் அல்லாஹ்வுடைய கருணையை விசாலத்தை படித்தவர் சொன்னார், என்ன தடை, அல்லாஹ் உன்னை மன்னிப்பதற்கு என்ன தடை? சகோதரர்களை, எந்த அளவுக்கு ஹதீஸ்ல வந்திருக்குதுண்டா, ஒரு நல்ல மனிதர் பாவம் செய்து கொண்டிருந்த ஒரு மனிதனை பார்த்து கோபப்பட்டு அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்று அவர் குமுறிட்டாராம். அவர் கோபத்தில் சத்தம் போட்டாராம். நபி அவங்க சொல்றாங்க, எனது அதிகாரத்தில் தலையிடுபவன் யார் என்று அல்லாஹ் கோபப்பட்டு, அட மன்னிக்கிறேன் மன்னிக்காத அது ஏண்ட ரைட்ஸ், அது இதை சொல்றதுக்கு நீ யாரு? நான் அவனை மன்னிக்க மாட்டேன் என்று சொல்வதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? தனக்கு அதிகாரம் இல்லாத ஒரு விஷயத்துல தான் தலையிடக்கூடாது. அதுவும் அல்லாட விஷயத்துல தலையிட்டு அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னதனால் ஏற்பட்ட விளைவு என்ன? நபி அவங்க சொல்றாங்க, அந்த கெட்டவன் அல்லாஹ் மன்னிச்சு இந்த நல்லவனை தண்டித்தான்னு சொல்றாங்க. பாத்தீங்களா விபரீதம். ஏன் மார்க்கத்தில் விளக்கம் இல்லை? அப்படி யாரும் சொல்லக்கூடாது. யாரையும் பார்த்து எங்களுக்கு ரைட்ஸ் இல்லை, இவனெல்லாம் மூதேவி, இவனெல்லாம் சொர்க்கத்துக்கு போவானா அப்படின்னு சொல்றது ரைட்ஸ் எங்களுக்கு இல்லை. நூறு கொலை செய்த மனிதன் சகோதரர்களே, நூறு கொலைன்ற லேசாக எடுக்காதீங்க, அது பெரிய பாவம். அப்ப நூறு கொலை செய்து விட்டும் அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பு கொடுத்தான். நபி அவங்க சொல்றாங்க, எந்த அளவுக்கு என்றால் அந்த அறிஞர் ஒரு உபதேசம் செய்தாராம், நீ இருக்கிற ஊரு, நீ வாழ்ற என்வாயன்மெண்ட் தான் உனது இந்த பாவத்துக்கு காரணமாக இருக்குது, அதனால நீ அங்க தொடர்ந்து வாழாத, நல்லவர்கள் வாழ்ற ஒரு பகுதிக்கு போன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அறிவுரை சொல்லி அனுப்புறாரு. போற வழியில அந்த மனிதனுக்கு மௌத்து வந்து விட்டது. சகோதரர்களை, போற வழி இப்ப மலக்கள் மௌத்து வந்துட்டாங்க உசுறு எடுக்கிறதுக்கு. எங்களுக்கு தெரியும், மௌத்து நேரத்தில் மலக்குகள் ரெண்டு விதமானவர்கள் வருவாங்களா, நல்லவர்களோட உயிரை வாங்குறதுக்கு நல்ல மலக்குமார்களும், கெட்டவர்களோட உயிரை வாங்குறதுக்கு ஒரு மோசமான தோற்றமுடைய கருத்த மலக்குமார்களும் வருவார்கள் நபி சொல்றாங்க. மலக்குல் மௌத்துக்கு என்ன வேலை தெரியுமா? உசுரை எடுக்கிறது மட்டும்தான். நபி அவங்க சொன்னாங்க, கண் சிமிட்டு மளவு கூட தன் கையில் வைத்திருக்க மாட்டார். கண் சிமிட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் போகும்?
கண் சிமிட்டும் அளவு கூட என்ன செய்ய மாட்டார், கையில் வைத்திருக்க மாட்டார். உயிரை எடுத்தோன்னே கொடுத்துட்டு போய்த்துருவார். இதுதான் மலக்கல் மௌத்துடைய வேலை. இப்ப இந்த மனிதனுடைய உயிரை வாங்குவதற்கு இரு சாராரும் வந்திருக்கிறார்கள். நல்ல மலக்குமாரும் வந்திருக்கிறாங்க, கெட்ட ம- எது ப்ரீவியஸ் லைஃப் வந்து மோசம், அதனால கெட்ட மலக்குமாரும் வந்திருக்கிறாங்களாம். விளங்கிச்சா? இவர் நல்ல ஊருக்கு போறாரு, தௌபா செஞ்சு போறாரு, அதனால இவரோட உயிரை வாங்குறதுக்கு நல்ல மலக்குமார்களும் வந்திருக்கிறார்கள். நபி அவங்க சொல்றாங்க, சகோதரர்களே, அவர்களுக்கு இடையில் ஒரு சர்ச்சை, யார் இவருடைய உயிரை எடுத்துக்கொண்டு வானத்துக்கு போறது? அப்போ அல்லாஹ் என்ன செய்யறானா, இன்னும் ஒரு மலக்கை அனுப்புகிறான் இவர்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு. இல்லைங்கச்சா சகோதரர்களே, இது வந்து வஹி, இது அல்லாஹ்வோட ரசூல் சொல்ற செய்தி. இங்கே வந்து எங்கட மலை மண்டே ஓட்டி விளங்கிச்சா, அது எப்படி ஆ மலக்குமார் வர்றதுக்கு போது தெரிஞ்சு கொண்டு தான் வந்திருப்பாங்க, ஆ அதை எப்படி தெரியாமல் வந்தாங்க? இந்த கேள்வியெல்லாம் நாங்கள் கேட்கல. இது எங்களை போல யாராவது சொன்னால் அதை எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்கலாம். சின்னது அல்லாட ரசூல். அதனால் சமிஅனா வ அத்தானா, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், நாம் அதற்கு கட்டுப்பட்டோம், அவ்வளவுதான். இப்படி நிறைய செய்திகள். மேராஜுடைய சம்பவம் இருக்குதானே, மேராஜுடைய சம்பவம் ஹதீஸை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈமானுடைய பார்வையில் பார்க்காட்டி அதை அவ்வளோ டோட்டலாக ஸ்டார்ட்லேருந்து கடைசி வரைக்கும் இது பொய்ன்றோம். நான் ஸ்டார்ட்லேருந்து கடைசி வரைக்குமே என்ன இது எப்படி நடக்கிறதுக்கு சாத்தியம்? ஏழு வானத்தையும் கடந்து போய் ஒவ்வொரு வானத்தையும் கடந்து போகிற நேரையும் போகிற நேரத்தில் நபிமார்களை எல்லாம் சந்தித்து சிதறத்துல் முன்தஹா இடத்துல போய் அங்கே போய் அல்லாவோட பேசி அங்கே தொழுகையை எடுத்துக்கொண்டு வார வழியில் ஜி மூசா நபியை சந்தித்து அவர் திருப்ப அனுப்பி, என்ன இந்த செய்திகள் எல்லாம் அதுவும் நடந்தது குறுகிய நேரத்துக்குள்ள. என்னங்கச்சா? அப்போ சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய சக்திக்கு எதுவுமே அப்பாற்பட்டதல்ல. அப்போ எனவே இவருடைய உயிரை வாங்குறதுக்கு ரெண்டு மலக்கமாக வரும் வரும் அல்லாஹ் மூணாவது ஒரு மலக்கை அனுப்புனானா இவங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு. அப்போ அந்த மலக்கு வந்து என்ன தீர்வு சொன்னார்? சொன்னார், இவர் எந்த ஊருக்கு நியரஸ்டாக இருக்கிறார்னு பாருங்கள். இவர் போகிற ஊர் நல்ல மக்கள் வாழ்கிற ஊரே, அந்த ஊருக்கு கிட்ட இருக்கிறாரா, அல்லது இவர் இருந்து வார ஊர் கெட்டவர்கள் வாழ்கிற ஊர், அந்த ஊருக்கு கிட்ட இருக்கிறாரா, அளந்து பாருங்க. விளங்கிச்சா? மலக்குமார்களுக்கு அளக்கேலும் அளந்து பார்க்குறாங்க. சகோதரர்களே, இன்னும் ஒரு ரிவாயத்தில் நபி சொல்கிறாங்க, ரெண்டுக்கும் சரியா நடுவில் சென்டரில் இருந்தாரா இவர், சரியா நடுவில் இருக்கிறாராம். இவர் ஈக்கிற இடம் என்ன, ரெண்டு ஊருக்கும் சரியாக நடுவில். இப்போ திரும்ப அடுத்த பிரச்சனை வருமா இல்லையா? மலக்குமார்களுக்கு என்ன செய்யும்? அதனால் அல்லாஹ் சொன்னானாம், நல்லவர்களுடைய ஊருக்கு குருபி கொஞ்சம் கிட்ட வான்னு சொன்னானாம், நல்லவர்களோட ஊருக்கு நீ நெருங்கு அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஊர் என்ன செய்தது? நெருங்கியது. இப்போ அளந்து பார்த்தா நல்லவர்களோட ஊருக்கு என்ன செய்கிறாரு? அவர் சமீபமாக இருக்கிறார். எனவே நல்ல மலக்குமார்கள் தான் இவருடைய உயிரை வாங்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று முடிவானது. அன்பிற்குரிய சகோதரர்களை பாருங்க, நூறு கொலை செஞ்ச மனுஷனையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்றால் அல்லாஹ்வுடைய கருணை எவ்வளவு விசாலமானது. நபி அவங்க சொன்னாங்க ஒரு ஹதீஸ்ல, சபகத் ரஹ்மத்துஹு கதபா, அல்லாஹ்வுடைய அருள் அவனுடைய கோபத்தை முந்தி விட்டது.
அப்போ எனவே எப்பயும் நாங்கள் வாழ்க்கையில் மனிதர்கள் என்ற அடிப்படையில் தவறு செய்பவர்கள் தான். என்னதான் தவறு செய்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் நாம் திரும்புவதற்கு அது தடையாக இருக்கக்கூடாது. இவ்வளோ பாவத்தை செஞ்சிட்டேனே, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்ற அவநம்பிக்கை வரக்கூடாது. அதனால தான் உங்களுக்கு சூரத்துல் அஹ்ஸாபுடைய வசனத்தை இமாம் அவங்க ஓதி காட்டினாங்க. சகோதரர்களே, எவ்வளோ அழகாக அல்லாஹ் சொல்கிறான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என் அடியார்களே, தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட என் அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். அவநம்பிக்கை வேண்டாம். அல்லாஹ் மன்னிப்பானா, என்னைய மன்னிக்கிறதுக்கு என்ன சரி வாய்ப்பு இல்லை, இல்லை அல்லாஹ் மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிப்பான் என்று மிக உறுதி உள்ளத்தில் இருக்கவே வேணும். அல்லாஹ் மன்னிப்பான். நீ எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சாலும் அல்லாஹ்வுடைய அருள் அதை விட விசாலமானது. அல்லாஹ்வுடைய அருள் கருணை அதை விட விசாலமானது சகோதரர்களே. எனவே சூரா ஜுமருடைய இந்த அத்தியாயத்தை, சூரா ஜுமரில் வரக்கூடிய அத்தியாயம், எல்லாரும் அந்த ஆயத்தை எடுத்து கொஞ்சம் பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? அல்லாஹ் அழகாக சொல்கின்றான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வோட அருள்ல நீங்க என்ன செய்யாதீங்க, அவநம்பிக்கை கொள்ள. அல்லாஹ் தருவானா என்ற துவா கேட்கிற நபி அங்க என்ன சொல்றாங்க? அல்லாஹும் மக்ஃபிர்லி இன் ஷிஅத, யா அல்லாஹ் நீ விரும்பினா மன்னி யா அல்லாஹ்னு சொல்லாதீங்கன்றான். அப்படி சொல்லாதீங்க, யா அல்லாஹ் நீ மன்னிண்டு மன்றாடுங்க. ஏன் நீ விரும்பினா மன்னிண்டா என்ன அர்த்தம்? நீ தராட்டி வேற யார்ட்டையும் கேட்டுக்கொள்ளுன்னு அர்த்தம் வந்துடுவாங்க. நீ தராட்டி நான் என்ன செய்வான், வேற யார்கிட்டையும் கேட்டுக்கொள்வேன் என்ற அர்த்தம் உள்ளடங்கிவிடும். அதனால் அப்படி கேட்காதீங்க. யா அல்லாஹ் நீ என்னை மன்னித்தே ஆக வேண்டும் என்று மன்றாடுங்கள். இன்னொரு ஹதீஸ் சொன்னாங்க, உத்உல்லாஹ் வ அன்தும் மூகினூன பில் இஜாபா, அல்லாஹ் பதில் சொல்லுவான், அல்லாஹ் என்னுடைய துஆவை ஏற்றுக்கொள்வான் என்ற மன உறுதியோட கேளுங்க. சகோதரர்களே, சமயத்தில் நான் கேட்கறது கிடைக்காம முடியணும். யோசிச்சு பாருங்க. சில டைமில் நான் யோசிக்கிறேன் வந்து பத்து வருஷமாக கேட்குறேனே அப்பா, இன்னும் கிடைக்கலையே. சகோதரர்களே, பத்து வருடமாக இது உனக்கு கிடைக்காம இருக்கிறது தான் நல்லது. அதனால தான் அல்லாஹ் தரல. அந்த முடிவுக்கு தான் நாங்கள் வர வேணும். நான் பத்து வருஷமாக அல்லா இடத்துல குழந்தையை கேட்கிறேன். ஒருத்தருக்கு புள்ள இல்லைன்னு வைங்க, பத்து வருஷமாச்சு கல்யாணம் முடிச்சு பிள்ளையை கேட்கிறார், பத்து வருஷமாக கேட்கிறார், இன்னும் அல்லாஹ் கொடுக்கல. என்ன அர்த்தம் நாங்கள் எடுக்கணும்? அதுதான் எனக்கு நலவு, அதுதான் எனக்கு என்ன நலவு, அதனால தான் அல்லாஹ் தரான். எனவே அல்லாஹ் மீது இப்படி நல்லெண்ணம் தான் கொள்ளணுமே அல்லாம, என்னப்பா இவ்வளோ காலமாக கேட்கிறேன், என்ன அல்லாஹ்க்கு விளங்கல்லையா, ஆ அல்லாஹ்க்கு விருப்பம் இல்லையா எனக்கு தர்றதுக்கு, ஏன் இப்படி தராம இருங்க? இல்லை இல்லை, அப்படியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நாம் நினைக்கவே கூடாது. இல்லை, அல்லாஹ் எனக்கு தர வேண்டியதை பிற்படுத்தினால் அதில் அல்லாஹ் எனக்கு நன்மையை வைத்திருப்பான் என்ற நல்லெண்ணம் தான் என்ன செய்யணும், அல்லாஹ் மீது எங்களுக்கு வர வேண்டும். சகோதரர்களே, இமாம் ஹசனுல் பஸ்ரி அவங்களோட ஒரு கூற்றொன்று அழகாக சொன்னாங்க. ஏண்ட ஏண்ட வாப்பாவை விட என்ன சொல்கிறாங்க, ஏண்ட விசாரணை, சுஃபியானு சௌரி ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க, ஏண்ட விசாரணை ஏண்ட வாப்பாட கையில் இருக்கிறத விட என்ன அல்லாட கையில் இருக்கிறேன் நல்ல மட்டும் நான் ஆதரப்படுறேன். ஏன் வாப்பா சமயத்தில் என்ன செஞ்சிருவார், கோபப்பட்டுருவார், அப்படியா இல்லையா?
ஆனால் அல்லாஹ்வுடைய கருணை மிக விசாலமானது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யக்ஃபிரு லிமன் யஷா, தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பு கொடுப்பான். யாரும் போய் அல்லாட்ட வந்து நீ ஏன் அவனை மன்னிச்சான்னு கேட்கவே இயலாது. உலகத்தில் கோடி கொலையை செஞ்ச ஒரு மனிதன் அல்லாஹ் மன்னிச்சான்னு வைங்க. இப்போ நாங்கள் பேசுனது நூறு கொலை, ஒரு கோடி கொலை ஒருத்தன் செஞ்சிட்டான்னு வைங்க, செஞ்சுட்டு திருந்திட்டான், அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்டுட்டான். இப்போ கியாமத்து நாள் அல்லாஹ் அவனை மன்னிக்கும் போது யாரும் போய் கம்ப்ளைண்ட் அல்லாட்ட இவ்வளோ கோடி கொலையை செஞ்ச இவனை போய் மன்னிக்கிறாயா அல்லான்னு கேட்கலுமா? சகோதரர்கள், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், லா யுஸ்அலு அம்மா யஃப்அல், அல்லாஹ்வின் செயலில் யாரும் விசாரிக்க முடியாது. வஹும் யுஸ்அலூன், அவர்கள் தான் விசாரிக்கப்படுவார்கள். உங்களை படைச்சது நாங்கள், நீங்கள் எங்களை படைக்கல, எங்கள்கிட்ட கேட்கறது அப்படியா இல்லையா? உங்களை படைத்தது நாம், நீங்கள் எங்களை படைக்கல. எனவே விசாரணைக்குரிய அதிகாரம், சக்தி அது என்னிடத்தில் தான் இருக்கிறது, அது உங்களிடத்தில் இல்லை. எனவே இப்பவே அல்லாஹ் சொல்லிட்டான், அங்கே வந்து என்ன செஞ்சிடாதீங்க நீங்கள் கேட்பமே அல்லாட்ட. டேய் கேட்க முதல்ல அல்லாஹ் துனியாலே சொல்லிட்டான், யாரும் அல்லாட்ட கேள்வி கேட்கலாண்டு. மலக்குமார்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அல்லாவிடத்தில் கேள்வி. அல்லாஹ் எதை செய்தானோ சகோதரர்களே, அதில் எத்தனையோ நன்மைகளை மறைத்து வைத்திருப்பான், அது எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். முதல் முதல் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்ச நேரத்திலே மலக்குமார் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா இல்லையா? ஒப்ஜெக்ட் பண்ணாங்க. யா அல்லாஹ், அதாவது இரத்தத்தை ஓட்டக்கூடிய, பூமியில் குழப்பத்தை உருவாக்கக்கூடிய மனிதனையா நீ படைக்கப் போகிறாய்? அல்லாஹ் பதில் சொன்னான். என்ன பதில் சொன்னான்? உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாதது எனக்கு தெரியும். அதை அந்த இடத்துல அல்லாஹ் நிரூபிச்சும் காட்டிட்டான். சும்மா வெறும் வார்த்தையாக சொல்லல. மலக்குமார்களுக்கு முன்னால் ஆதம் நபியை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மலக்குமார்கள்ட்ட, மலக்குமார்களே ஆ இந்த பொருட்களுடைய பெயர்களை எல்லாம் சொல்லுங்க. அன்றைக்கு என்னெல்லாம் இருந்துச்சோ அதை காட்டி அல்லாஹ் என்ன செய்யறான்? இப்போ உடனே மலக்குமார்கள் சுபஹானக யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன், லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, நீ எதை கற்றுக் கொடுத்தாயோ அதை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது. இப்போ இந்த பொருளோட பேரெல்லாம் ஒன்றும் தெரியாது. உடனே அல்லாஹ் என்ன செஞ்சான்? அப்படியா பொறைக்கு பாப்பன்னு விட்டுறல. யா ஆதம், ஆதமே, அம்பிஉஹும் பிஅஸ்மாஇஹிம், இதனுடைய பேர்களை எல்லாம் அவர்களுக்கு கற்றுக்கொடு, சொல்லிக் கொடுன்னு அல்லாஹ் சொன்னான். பேரை சொல்லிக் கொடு அவங்களுக்கு. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன ஆயிட்டாங்க? டீச்சராக மாறிட்டாங்க. இப்போ மலக்குமார்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, இருக்கிற எல்லாத்தையும், இது ஃபேன், இது டிவி, இது லைட், இது காப்பட், இது அங்கே என்ன இருந்துச்சோ அதுதானே சொல்லணும். இப்போ எங்களுக்கு முன்னுக்கு சொல்ல சொன்னால் இருக்கிறதா சொல்லணும் நாங்கள். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாத்தையும் அந்த மலக்குமார்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள், அறிவித்து கொடுத்தார்கள். அப்போ தான் அல்லாஹ் கேட்குறான், மலக்குமார்களே, நான் உங்களுக்கு சொல்லவில்லையா? நீங்கள் தெரியாதவற்றையெல்லாம் நான் தெரிந்திருக்கிறேன். இப்போ பின்னால் என்னென்னெல்லாம் நடக்கப் போகிறது, முதல் முதல் எழுதுகோலை படைச்ச நேரத்தை அல்லாஹ் அதுக்கு சொன்னானா, உக்துபுன்னு சொன்னானா, எழுதுண்டானா? அது கேட்டுச்சான், என்ன எழுதுன்னு கேட்டுச்சான். யா அல்லாஹ், என்ன எழுத? கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய எல்லாத்தையும் எழுதுன்னு சொல்லிச்சான். சகோதரர்களை, வர வரன்னு எழுதி போட்டுச்சான். ஆ இப்போ நாங்கள் யோசிக்கிறோம், அதை எப்படி இப்போ இன்றைக்கு இந்த இந்த செட் ஜிபிடி தானே, அதில் அன்றைக்கு ஒருத்தர் ஒரு தலைப்பு கொடுத்தது தான் கடன். நாங்கள் நினைக்கும் முதல்ல அதை எழுதி முடிஞ்சு. அட மனுஷன் கண்டுபிடிச்ச டிஜிட்டல் பாருங்க எவ்வளோ குயிக், சுபஹானல்லாஹ், ஆச்சரியம் சகோதரர்களே. எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு இஸ்லாமிக் சாப்டர் ஒன்றை கொடுத்தா ஒரு இஸ்லாமிய அறிஞர் கருத்து சொன்னால் எப்படி சொல்லுவாரோ அதே மாதிரி இருக்குது. எடுத்து வாசிச்சு பார்த்தா மாஷா அல்லாஹ் ஒன்றுமே குழப்பமா இல்லை. சிலது குழப்பமாக வர நேரமும் இருக்குது, விளங்கிச்சா? அது என்ன ஹெட்டிங்கை கொடுத்தது தான் நாங்கள் நினைக்கும் முதல்ல எழுதி முடிஞ்சு படம் படம் உடனே எழுதி போட்டு. அப்போ மனிதன் டிஜிட்டல் இவ்வளவு குயிக்காக எழுதுமெண்டா அது அல்லாஹ் படைச்ச பேனா, விளங்கிச்சா? அது எவ்வளவு குயிக்காக எழுதுமாய்க்கும். கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய அனைத்தையும் அதில் எழுதிவிட்டது. நபி அவங்க சொல்கிறாங்க, மனித சமுதாயத்தை படைப்பதற்கு ஐம்பது ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு, ஐம்பது ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே இந்த உலகத்தில் என்னெல்லாம் நடக்கணும் என்பதை அல்லாஹ் எழுதிவிட்டான். எல்லாமே எழுதி முடிச்சு. எனவே சகோதரர்களே, நடக்கிற எல்லாமே அல்லாஹ்வுடைய ஞானத்துக்கு உட்பட்டு தான் நடக்கிறது. அவனுடைய ஞானம் விசாலமானது. அந்த ஞானத்தினுடைய அளவை விளங்கப்படுத்துறதுக்கு நபி அழகான உதாரணம் சொன்னாங்களே, சொன்னாங்க, உங்களில் ஒருவர் மூசா நபியும் ஹிதர் நபியும் போன நேரத்தில் ஒரு பறவை என்ன செய்து கப்பலுக்கு மேலேருந்து சொண்டை இதில் அதனுடைய முன்னால் இருக்கக்கூடிய அந்த சொண்டை என்ன செய்து கடலில் போட்டு ஒரு சொட்டு நீரை எடுக்குது. அப்போ ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, மூசா பார்த்தாயா அந்த பறவையினுடைய வாயில் அந்த சொண்டில் வந்த நீர் நீரை பார்த்தாயா? சொன்னாங்க, இதுதான் மனித சமுதாயத்தினுடைய அறிவு. மனித சமுதாயம்டா யாரு? மூசா நபி, ஈசா நபி, ஆதம் நபி, முகமது நபி எல்லாம் அதில் அடங்குவாங்க. எல்லா நபிமார்களையும் உள்ளடக்கி மொத்த மனித சமுதாயத்தினுடைய அறிவு இதுதான். சொன்னாங்க, இந்த சமுத்திரம் அல்லாவின் அறிவின் அளவுண்டாங்க. அப்போ எனவே இந்த சொட்டு நீருக்கும் கடலில் உள்ள தண்ணிக்கும் உள்ள டிஃபரெண்ட் எவ்வளோ, சுபஹானல்லாஹ். எனவே சகோதரர்களே, விசாலமான ஞானம் விளங்கிச்சா? அல்லாஹ்வுடைய ஞானம். அந்த ஞானத்தை கொண்டு அல்லாஹ் எதை தீர்மானிப்பானோ, அந்த ஞானத்தை கொண்டு அதை எதை அல்லாஹ் தீர்மானிப்பானோ அது அடியானுக்கு நலவுதான். அதனால தான் குர்ஆன்ல பாருங்க, பல இடங்கள்ல, ஒரு இடத்துல இல்லை, பல இடங்களில் அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாதுன்றான். அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சது கண் முன்னுக்கு விளங்குறது தான், இல்லாட்டி மைக்ரோசாஃப்டை வச்சு பார்க்கணும் சின்னதாக இருந்தால். இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு மறைஞ்ச அம்சங்கள் அல்ல. எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கருணை மிக விசாலமானது. வாழ்க்கையில் நாங்கள் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக வாழணும். சில சமயத்தில் ஷைத்தான் வந்து என்ன செய்வான், சில தீய எண்ணங்களை போடுவான், அல்லாஹ் பற்றி சில அவநம்பிக்கைகளை போடுவான். அதுக்கெல்லாம் அடி கொடுக்கணும் அந்த இடத்துல. இல்லை, நீ சொல்கிற மாதிரி இல்லை, அல்லாஹ் விசாலமான கருணையோடவர், அவன் மன்னிப்பான். எனவே சகோதரர்களை, இந்த நல்லெண்ணம், இந்த நன்னம்பிக்கை மனிதனை வந்து அமல்கள்லேருந்து தூரப்படுத்துறதாக இருக்கக்கூடாது. இமாம் அவங்க சொல்லிட்டாங்க, அப்படி நடந்தால் அது ஏமாற்றம், அது நல்லெண்ணம் அல்ல. நல்லெண்ணம் அல்லாஹ் பற்றி இருந்தால் உனக்கு அல்லாஹுக்காக நன்மை செய்கிற எண்ணம் தான் வரணும். நல்லெண்ணம் வைத்திருக்கிறார், செய்கிற பாவமெல்லாம் செஞ்சு போட்டு என்ன சொல்கிறானோ, எல்லாம் மன்னிக்கிறவன் தானே, மன்னிப்பான்.
இவருக்கு தைரியம். எப்படி என்ன பாவத்தை செஞ்சாலும் என்ன சகோதரர்களே, பாவத்தை மன்னிப்பேன்னு சொன்ன அதே அல்லாஹ் தான் தீமைக்காக தண்டிப்பேன்னு சொல்லிக்கிறான். குர்ஆன்ல பாருங்க, சூரத்துல் அன்ஆம்ல ஒரு ஆயத்து வருது. ஒரே ஆயத்தில் அல்லாஹ் ரெண்டையும் சொல்றான். இஅலமு, மக்களே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அல்லாஹ் மிக கடுமையாக தண்டிப்பவன், வ அன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் இருக்கிறான். அது பாருங்க, தண்டிப்பவன் மன்னிப்பவன். அங்கால சூரத்து ஹிஜ்ரில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சொல்றான், நப்பி இபாதி, என் அடியார்களுக்கு சொல்லுங்கள், அன்னி அனல் கஃபூருர் ரஹீம், நான் மன்னிப்பவன் இரக்கமுள்ளவன் என்று சொல்லுங்கள். அதே நேரத்தில் வ அன்ன அதாபி ஹுவல் அதாபுல் அலீம், என் தண்டனை மிகவும் நோவினைக்குரியது என்பதையும் சொல்லுங்கள். எனவே நாங்கள் ஒரு சைடில் மட்டும் நாங்கள் உயர்ந்து போகக்கூடாது. அல்லாஹ் மன்னிப்பான், அல்லாஹ் இரக்கம் காட்டுவான், எஸ், அந்த சைடு தான் எங்களுக்கு என்ன செய்யணும், கூடுதலாக இருக்கணும். என் அல்லாஹ் அப்படி தான் தன்னை அறிமுகம் செய்திருக்கிறான். யார் ஒரு நன்மையோடு வந்தாரோ அவருக்கு எத்தனை நன்மை? பத்து. யார் ஒரு பாவத்தோடு வந்தாரோ அவருக்கு எத்தனை பாவம்? ஒன்றுக்கு ஒன்று தாங்க. அப்போ தீமைக்கு அல்லாஹ் என்ன செய்யலை, பெர்சன்டேஜை கூட்டல, ஒன்றுக்கு ஒன்று. நன்மைக்கு அப்படி இல்லை. சில ஹதீஸ்கள் வருவது நினையாப்புறத்தில், அதாவது அளவு கடந்த கூலியை என்ன செய்வான், வழங்குவான். எனவே அல்லாஹ் மீது ஆதரவு, இரக்கம், நேசம் இருப்பது போன்று அவநம்பிக்கை இருக்கவும் கூடாது, சும்மா முரட்டு தைரியம் வரவும் கூடாது. அல்லாஹ் மன்னிக்கிறவன் தானே, என்ன அநியாயத்தை செஞ்சாலும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், மன்னிச்சிருவான். எஸ், மன்னிப்பவன் தான், தண்டிச்சிட்டான் எங்கே போகிறது? கியாமத்து நாளில் நரகத்துக்கு போகணும்னு சொன்னால் ஏழான்னு சொல்லிடுமா? இப்போ அல்லாஹ் வந்து முடிவு செய்து விட்டான் உங்களை நரகத்தில் போட்டு தண்டிப்பதற்கு, போ நரகத்துக்கு என்று சொன்னால் ஏழாண்டு சொல்லிடுமா? மலக்குமார் தூக்கி வீசுவாங்க நரகத்தில், விளங்கிச்சா? அப்போ எனவே சகோதரர்கள், அல்லாஹ் என்ன முடிவு செய்வான், அல்லாஹ் மீது நாங்கள் ஆதரவு வைப்போம், அல்லாஹ் மன்னிப்பான், அல்லாஹ் இரக்கம் காட்டுவான், அல்லாஹ் எனக்கு பாக்கியத்தை தருவான். ஆனால் அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தண்டனையை பயப்படக்கூடிய அந்த பண்பும் மனிதரிடத்தில் இருக்க வேண்டும். எனவே அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக வாழும் மூமின்களாக எங்கள் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.